அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நான் நெய்வேலி மாவட்டத்தில் இருக்கிறேன். எங்களுக்கு வந்து வள்ளலாருக்கு அந்த அளவுக்கு வருவோம், சாமி கும்பிடுவோம். ஆனால் திருவண்ணாமலை அந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் தான் வள்ளலாரை பற்றி ஃபுல்லாக புரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் ஒரு மாதமாக எங்களுக்கு உடல் பயிற்சி, மனப்பயிற்சி இன்னும் நிறைய கற்றுக் கொடுத்தாங்க. நிறைய இந்த ஊர்லேயே இருந்து நாங்கள் இதெல்லாம் இழந்துட்டோமே அப்படின்னு இந்த வயசுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. ஆனால் நேத்தி நடந்த வள்ளலார் பூசத்தில் அங்கே டிஆர் சாந்தி மண்டபத்தில் அவ்வளோ ஒரு சின்ன வயசு குழந்தைங்க என்னமா பேசுனாங்க. அதெல்லாம் பார்க்கக்குள்ள நாங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது. அதனால் இன்னும் நிறைய நாங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது. நல்லா இருந்தது எங்களுக்கு பயணம். உடம்புக்கும் சரி, மனசுக்கும் சரி, குடும்பத்துக்கும் சரி. திருவண்ணாமலை போட்டு வந்ததுக்கப்புறமும் சரி, இப்போ ஜோதி அங்கே வள்ளூரில் பூசம் பார்த்தப்பையும் சரி, நாங்கள் தொண்டு செஞ்சப்பையும் சரி, எங்களுக்கு நல்ல மனசு நிறைவாக இருந்தது. இன்னும் நாளைக்கு இங்கே திருவரை தரிசனம் பார்க்குறோம். எங்கேயும் அன்னதானம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. எல்லாருக்கும் தொண்டு செய்கிறவங்களுக்கு சேவை இங்கே மொத்தம் இன்னும் நிறைய இந்த பயிற்சி எடுத்து செய்கிறவங்களுக்கு ரொம்ப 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 நன்றியை சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.